மச்சான், எங்க பத்தியா? யார் எனக்காக ஸ்டோரி போட்டிருக்கா?
அது உனக்கு ஸ்டோரி போட்டிருக்காளா? நீ ஏன் உன் சைடு தான்டா லவ் பண்ணுகிற, உனக்கு எப்படி ஸ்டோரி போட்டிருப்பா?
இனிமே டபுள் சைடுடா. நேற்று யாழை பார்த்தேன், பார்த்தா என்ன பார்த்து சிரிச்சா. அப்புறம் வீட்டுக்கு போய் இந்த ஸ்டோரி போட்டிருக்கா.
மச்சான், வாளுக்கு ஒரு பெஸ்டி ஒருத்தர் இருக்கான்னு சொன்னியே, அவன் பேர் என்ன?
மணி.
ஒருவேளை இந்த ஸ்டோரியை உன் ஆள் அவன் பெஸ்டி மணிக்காக போட்டிருப்பாளோ?
அவனுக்காகலாம் போட்டுருக்க மாட்டான், அவன் சும்மா ஃப்ரெண்டு தான், அவனுக்காகலாம் போட்டுருக்க மாட்டான்.
இல்ல மச்சான், அவனுக்காக போட்ட மாதிரி கொஞ்சம் நினைச்சு பாரேன். அவனுக்காக போட்ட மாதிரியே இது இல்ல. இப்ப உன் ஆள் அந்த ஸ்டோரி எனக்காக போட்ட மாதிரி கொஞ்சம் நினைச்சு பாரு. சட்டையாடா பிடிக்கிற, உன்னை சும்மா நினைச்சுதான்டா பார்க்க சொன்னேன். என்ன இப்ப எனக்காக போட்ட மாதிரி இல்ல?
Dale mamá con tu tacata.
ஆனா உன் ஆள் அந்த ஸ்டோரி எனக்காக போடல மச்சான்.
ஆமாம், போடல.
உன் ஆளு அவன் பெஸ்டிக்காக தான் அந்த ஸ்டோரியை போட்டாலாம் கூட எனக்கு தெரியல மச்சான்.
இல்லை, போட்டுருக்க மாட்டான், போட்டுருக்க மாட்டான்.
ஆனா சத்தியமா சொல்றேன், அந்த ஸ்டோரி அந்த பொண்ணு உனக்காக போடலடா.
வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன்.